டாஸ்மாக்கை ராத்திரி 12 மணிக்கு, மதியம் 12 மணிக்கு திறந்து ராத்திரி 10 மணிக்கெல்லாம் மூட சொல்ல மாட்டேன். 24 hours open. எவனுக்கும் வஞ்சனை இல்லை. நான் என்ன சொல்ல வரேன்னா, குடிக்கிறவன் தானே குடிக்க போவான். என்னென்ன ஈக்காவும் எஸ்ஆரும் போயிடுவாங்களா? இல்லை பிளாக்ல போய் தேடுவாங்களா? இல்லை நான் போய் தேட போறேன்னா? ஒரு விஷயம் தெளிவாக சொல்ல, நல்லா கேட்டுக்கோ. குடிக்கிறவன் யானா இருந்தாலும் சரி, அவரு சொல்லி திருந்துமா இவரு சொல்லி திருந்துமா இல்லை, அவனா திருந்தனாதான் உண்டே தவிர வேற எவனும் அவனை திருத்த முடியாது. இது என்னுடைய கருத்து. நான் ஏன் 24 ஹவர்ஸ் ஓப்பன் பண்றேன்னா, நீ நாட்டுக்கு வேஸ்ட்டு, 24 ஹவர்ஸ் குடிச்சு நீ சாவு, மிச்சம் மீதி வச்சு நாங்கள் ஆட்சி நடத்துகிறோம். டாஸ்மாக்கை ராத்திரி 12 மணிக்கு, மதியம் 12 மணிக்கு திறந்து ராத்திரி 10 மணிக்கெல்லாம் மூட சொல்ல மாட்டேன். 24 hours open. எவனுக்கும் வஞ்சனை இல்லை. நான் என்ன சொல்ல வரேன்னா, குடிக்கிறவன் தானே குடிக்க போவான். என்னென்ன ஈக்காவும் எஸ்ஆரும் போயிடுவாங்களா? இல்லை பிளாக்ல போய் தேடுவாங்களா? இல்லை நான் போய் தேட போறேன்னா? ஒரு விஷயம் தெளிவாக சொல்ல, நல்லா கேட்டுக்கோ. குடிக்கிறவன் யானா இருந்தாலும் சரி, அவரு சொல்லி திருந்துமா இவரு சொல்லி திருந்துமா இல்லை, அவனா திருந்தனாதான் உண்டே தவிர வேற எவனும் அவனை திருத்த முடியாது. இது என்னுடைய கருத்து. நான் ஏன் 24 ஹவர்ஸ் ஓப்பன் பண்றேன்னா, நீ நாட்டுக்கு வேஸ்ட்டு, 24 ஹவர்ஸ் குடிச்சு நீ சாவு, மிச்சம் மீதி வச்சு நாங்கள் ஆட்சி நடத்துறோம்.